ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க லவ்வரா இருக்கலாம், கணவன் மனைவியா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஒரு கண்டிஷன் போடுறதன் மூலமா நம்மளால அடுத்தவங்க கிட்ட இருந்து நம்ம ஆசைப்படுற அந்த ரிலேஷன்ஷிப், அந்த ஒரு அன்பை பெற முடியுமா? அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க எந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ல இருந்தாலும் உங்களோட உறவுகள் கிட்ட நீங்க எனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருந்தாதான் நான் உங்ககிட்ட பேசுவேன், நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சாதான் நான் உன் கூட இனிமே கனெக்ஷன்ல இருப்பேன், கான்டாக்ட்ல இருப்பேன் அப்படின்னு நீங்க யார்கிட்டயாவது ஒரு கண்டிஷன் போடுறவங்களா இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோவை கண்டிப்பா நீங்க பாருங்க. பாதி நேரத்துல நம்மளுக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒண்ணு இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. இன்னொரு ஒரு விதமா பார்த்தா லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி தெரிஞ்சிருந்தா கூட அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாத ஒரு காரணத்தினால அருமையான உறவுகள் கைவிட்டு போயிடுது. இப்போ ஒரு பீச்சுக்கு போனோம் அப்படின்னா அங்க மண் இருக்கும். அந்த மண்ணை வந்து நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பிடிக்கணும் அப்படின்னு கையில எடுத்து நீங்க இருக்கும்போது உங்க கையில இருந்து அந்த மண்ணு நழுவதான் செய்யும். கையை விரிச்சு பார்த்தீங்கன்னா கையில ஒண்ணுமே இருக்காது. அது மாதிரிதான் உறவுகளை நீங்க கட்டாயப்படுத்தியோ வற்புறுத்தியோ எப்பொழுதுமே பெற முடியாது. நீ என்கிட்ட I love யூன்னு சொன்னாதான் நான் உன்கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்றது, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு சொன்னாதான் நான் உன்கிட்ட பேசுவேன், கல்யாண பேச்ச பத்தி நீ பேசுறதா இருந்தா மட்டும் நீ என்கிட்ட பேசு, இல்லைன்னா நீ எனக்கு போனே பண்ணாத அப்படின்னு சொல்றது. அட காதலர்கள் தான் இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னா மாமா மச்சான் உறவு, அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கச்சி, மகள் அம்மா, மகன் அப்பா, அம்மா அப்பா, பையன் பொண்ணு, இந்த மாதிரி எந்த ரிலேஷன்ஷிப் எடுத்தாலும் ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்னன்னா, நீ வந்து தப்பு செஞ்சிட்ட, நீயா மனசு திருந்தி எப்ப வந்து என்கிட்ட மன்னிப்பு கேக்குறியோ அப்பதான் நான் உன் வீட்டுக்கு வருவேன், அப்பதான் நான் உன்கிட்ட பேசுவேன், அப்பதான் நீ கேக்குற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லுவேன். நீ எப்ப வந்து என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறியோ அப்பதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பேன், அப்பதான் நான் வந்து பேசவே செய்வேன், இல்லைன்னா நான் செத்தா கூட என் சாவுக்கு வராத. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா யூஸ் பண்றாங்க. இந்த மாதிரி பேசி உறவுகளை நீங்க ஈர்க்க முடியும். நீங்க ஆசைப்படுற அந்த அன்ப பெற முடியும். நீங்க எதிர்பார்க்கிற அந்த ஒரு மதிப்பு மரியாதையோ, இல்ல அவங்க வந்து அவங்களோட தவற உணரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயமாவது இதுல நடக்குமா அப்படின்னா, கண்டிப்பா நடக்காது. உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி தெரிஞ்சிருந்தாலும் சரி, தெரியலனாலும் சரி, உறவுகள் கிட்ட எப்போ ஒரு ஃப்ரீடம் குடுக்குறோமோ, அப்பதான் அந்த உறவு நம்மகிட்ட திரும்பி வரும். எப்போ அந்த உறவு மேல ஒரு நம்பிக்கை வைக்கிறோமோ, அப்பதான் அந்த உறவு வளரும். நீ இப்படிதான் இருந்தாகணும், நீ இப்படிதான் சொல்லி ஆகணும், நீ இப்படி வந்து மன்னிப்பு கேட்டாகணும், நீ இப்படி உணரணும், நீ இந்த மாதிரி பாடுபடணும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் யாராவது நம்மளுக்கு போட்டா நம்மளுக்கு பிடிக்குமா? பிடிக்காது இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு போட்டா அவங்களுக்கும் பிடிக்காது. நீங்க ஒரு ஃப்ரெண்டா இருக்கிறீங்க, இல்ல ஒரு லவ்வரா இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களோட அன்பை நீங்க தெரிவிக்கலாம். நான் உன்னை விரும்புறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிவிக்கலாம். நீங்க அவங்களுக்காக எந்த அளவுக்கு ஆழமா உங்களோட காதலை சொல்லணுமோ சொல்லலாம். இல்ல நீங்க ஒரு மேனிஃபெஸ்டேஷன் கூட பண்ணலாம். ஆனா அவங்களுக்கு நீங்க கண்டிஷன் போடக்கூடிய நிலையில நீங்க இல்ல. நீ என்ன விரும்பிதான் ஆகணும், நீ என்ன விரும்பினா மட்டும் நீ என்கிட்ட பேசு, இல்லைன்னா பேசாத. நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி பேசினா மட்டுமே நீ என்கிட்ட பேசு, இல்லைன்னா எனக்கு காலே பண்ணாத. இந்த மாதிரி கண்டிஷன் போட்டா இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ஒரு அன்பும் அது முறிவை தான் ஏற்படுத்தும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்குள்ளார என்ன இருக்குன்னா, அவங்களோட அந்த ஒரு ஃப்ரீடம் அது காணாம போகும். அது இல்லாம உங்களை பார்க்கும்போது ஒரு பயம் வரும் அவங்களுக்கு, அன்பு வராது. ஆனா இவங்க எங்கேயாவது எப்பயாவது நம்மளை கொண்டு போய் சிக்க வைக்க போறாங்க, நம்மள நம்ம இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம் மாட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரிதான் அவங்களுக்கு வந்து உங்களை பார்க்கும்போது ஒரு ஃபீல் வருமே தவிர, காதலோ இல்ல ஒரு அன்போ பாசமோ ஓகே ஒரு ரெஸ்பெக்ட் எல்லாம் கண்டிப்பா வராது. ஒருத்தரை வந்து லவ் பண்றீங்கன்னா நீட்டா ஜென்டிலா ப்ரப்போஸ் பண்ணிட்டு அமைதியா அவங்கள அவங்களோட முடிவு எடுக்கிறதுக்கு நீங்க அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுங்க. அப்படி பண்ணும்போது உங்க மேல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மதிப்பு ஏற்படும். உங்களோட ஜென்டில்னஸ் அவங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி உங்க மேல ஒரு நல்ல இமேஜ், நல்ல ஒரு அபிப்பிராயம் வரும். ஒரு அன்போ காதலோ ஏற்படுவதற்கு இந்த விஷயங்கள் தானே பேசிக்கா தேவைப்படுது. சோ இந்த பேசிக்கான விஷயத்த நீங்க கிரியேட் பண்ணிட்டு அமைதியா ஒதுங்கிருங்க.
அவங்களுக்கு பிடிச்சு அவங்களா வந்து ஓகே சொன்னா ஓகே. இல்ல அவங்களுக்கு பிடிக்கலன்னு வந்து உங்ககிட்ட டைரக்ட்டா சொல்லிட்டாலும் அதையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இல்ல அவங்க உங்ககிட்ட பிடிச்சிருக்கு, பிடிக்கல அப்படின்னு எதுவுமே சொல்லாம அமைதியா ஒதுங்கி மௌனமா போயிட்டாங்க அப்படின்னா, அதுக்கு பிடிக்கலன்னு தான் அர்த்தம். அதுக்கு பின்னாடி போய் நான் கேட்டேனே, நீ ஏன் பதில் சொல்லவே இல்ல? ஏன் இப்படி இருக்க? நீ ஏதோ ஒண்ணு சொல்லிதான் ஆகணும். சொல்லு, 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 சொல்லுன்னு போய் அவங்கள போய் நச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ நம்ம சேஸ் பண்ற மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வந்துரும். நீங்க எப்ப சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, அப்போ இந்த பேசிக் ஒரு அடித்தளம் இப்ப நீங்க போட்டீங்கல்ல, ஒரு ஜென்டிலா நீங்க போய் ப்ரொபோஸ் பண்ணிட்டு அமைதியா இருந்து நீங்க ஒரு இமேஜ் கிரியேட் பண்ற அந்த அடித்தளம், அந்த பேஸ்மெண்ட்டே தகர்ந்து போயிரும். ஒரு ஆணோ, பொண்ணோ புடிச்சிருந்ததுன்னா, அவங்க கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லுவாங்க. சொல்லாம மட்டும் இருக்கவே முடியாது. ஏன்னா, காதலையோ, அன்பையோ யாராலையும் மறைக்கவே முடியாது. மறைச்சாங்கன்னா, அது அவங்கள பாடாப்படுத்தும். நெக்ஸ்ட் உறவுகள், ரிலேஷன்ஷிப்ஸ்குள்ளார இப்போ மாமன், மச்சான், அ சொந்தக்காரங்களுக்குள்ளார பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கோவமான ஏதாவது ஒரு சிச்சுவேஷன்ஸ், ஏதாவது ஒரு சண்டைகள் நடந்திருக்கும். இவங்க மேலயும் தப்பு இருக்கும், அவங்க மேலயும் தப்பு இருக்கும். ஆனா, ஒவ்வொரு தரப்பினரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவங்க வந்து மன்னிப்பு கேட்டா நான் போய் பேசுவேன். அவங்களும் அதே சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு ஈகோ கிளாஷஸ் இருக்கு. ஈகோ இருக்கிற இடத்துல அன்பு எவ்வளோதான் புதைஞ்சிருந்தாலும் அந்த அன்புக்கு வேல்யூ இருக்காது. ஃப்ரெண்ட்ஷிப்ல பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் ரொம்ப அடிதடி, சண்ட கிண்ட எல்லாம் போட்டுக்குவாங்க. ஆனா, அவங்க மறுபடியும் இணையும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க முன்னாடி சண்ட போட்டதோட அந்த வடுவே இருக்காது. ரொம்ப ஈஸியா மிங்கிள் ஆயிக்குவாங்க. ரொம்ப ஈஸியா கை குலுக்கிக்குவாங்க. ரொம்ப ஈஸியா வந்து அத டேக் it easy மாரி எடுத்துட்டு, ரொம்ப கலகலன்னு பேசிட்டு, "ஆ வாடா மச்சான், சரிடா, வாடா ஏதாவது போய் சாப்பிட்டு வரலாம்" அப்படின்னு ரொம்ப கேஷுவலா அது வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. உறவுகளுக்குள்ளாரையும் இந்த மாரி ஃப்ரெண்ட்ஸ் மாரி ஈஸியா எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு மனநிலைமை நம்மளோட சமுதாயத்துல, நம்மளோட குடும்பங்கள்ல வரும்போது, ரொம்ப சீக்கிரமா இந்த பிரச்சனைகள்லாம் மறந்து, ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைய வாழ முடியும். ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிருவ மனிதா. கண்ண மூடி தொறக்கறதுக்குள்ளார வாழ்க்கை முடிஞ்சு போயிடுதுங்க. ஒரு பூகம்பம் வந்தது இப்ப மியான்மர்ல. என்னாச்சு பாத்தீங்களா? அவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோல மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். எனக்கும் என் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி.